Maranatha. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு தேவன் ஒரு வார்த்தையின் மூலமாக பேச விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். நீதிமொழிகள் 2:6. கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். யோசித்து பாருங்க, தேவனுடைய வார்த்தையில தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது. உண்மையான ஞானம், உண்மையான அறிவு, உண்மையான காரியம் தேவ சமூகத்துலதான் இருக்குது, கர்த்தர் சமூகத்துலதான் இருக்குது, ஆண்டவர்கிட்ட தான் இருக்கு. அதனால வசனம் சொல்லப்பட்டுக்கிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயிலிருந்து அறிவு புத்தி. அது என்ன வாயிலிருந்து? வார்த்தை. அவர் வாயிலிருந்து தான் அறிவு புத்தி. அப்ப தெளிந்த அறிவு, தெளிந்த புத்தி எங்க இருக்குன்னா தேவன் கிட்ட இருக்கு. தேவனுடைய வார்த்தையில ஒளிந்து கிடக்குது, கர்த்தருடைய வார்த்தையில ஒளிந்து கிடக்குது. அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை நன்றாய் படிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கணும். தேவ வார்த்தையில நமக்கான ஆலோசனை இருக்கு. நம்ம அடுத்து என்ன செய்யணும், எப்படி போகணும், என்ன காரியங்கள் தேவன் நமக்காக வைத்திருக்கார், என்ன காரியங்களை திட்டம் பண்ணி வைத்திருக்கார், அடுத்த வாழ்க்கை எப்படி நகர்ச்சி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு ஆலோசனை சொல்ல விரும்புகிறார். அதே போல ஞானம்னா என்ன, ஞானத்தை எப்படி நடத்தி கொள்ளணும், நம்ம எப்படி ஞானமா நடந்து கொள்ளணும், எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, காரியங்கள் எப்படி என்று தேவன் நமக்கு தெளிவாய் கற்பித்து கொடுக்கிறவரா இருக்கிறார். அப்போ நாம் எப்பேற்பட்ட பிள்ளைகளா இருக்கணும்னா, தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க உங்களை விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்கணும். எப்பயுமே வார்த்தை தான் கேட்கிறோம், கேட்டுட்டுதான் இருக்கோம். அப்படி அல்ல, அந்த வார்த்தை நீங்கள் ஆகாரம் போல உட்கொள்ள பழகி கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் ஆகாரம் போல ஏற்றுக்கொள்ளணும். லைக் ஜஸ்ட் நார்மலா நீங்க செவினால கேட்கிறது அது பெருசு இல்லை. எப்போ அந்த வார்த்தை உங்க இருதயத்தோடு பேசுதோ, எப்போ அந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறதோ, எப்போ அந்த வார்த்தை நீங்க முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொள்கிறீர்களோ, அப்போ உங்களுக்கு வாழ்க்கை மாறும். அப்போ அந்த வார்த்தையின் வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நம்முடைய ஆண்டவர் நம்மை சரியாய் நடத்துகிறவர். நம்முடைய ஆண்டவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறவர், ஞானமாய் நடத்துகிறவர். ஞானத்தை கொடுப்பார், அறிவை கொடுப்பார், தெளிந்த புத்தியை கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். வேக வேகமா காரியங்களை மாற்றுவார். ஜனங்கள் பெரிய பெரிய காரியத்தை தேவன் செய்வார். இப்போ ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள், இப்ப இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் நல்லா யோசித்து பாருங்களேன். சின்ன கண்ட்ரி, லைக் மேப்ல பார்த்தா கூட ஒரு டாட், அவ்வளவுதான் அந்த இஸ்ரேல் கண்ட்ரி. ஆனா இந்த இஸ்ரேல் கண்ட்ரில உலகத்துல இல்லாத டெக்னாலஜி இருக்கு. இந்த இஸ்ரேல் கண்ட்ரி நிறைய கண்ட்ரிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனா யோசித்து பாருங்க, இந்த கண்ட்ரி உருவாயே கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷம்தான். நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச அதுக்கப்புறம் தான் இஸ்ரேல் கண்ட்ரியே உண்டாச்சு.
ஆனா இந்தியா ரொம்ப வருஷமா இருக்கு, மத்த கண்ட்ரிஸ் ரொம்ப வருஷமா இருக்கு, எல்லா கண்ட்ரிஸுமே பல ஆண்டு காலமாக இருக்கு. ஆனா இஸ்ரேல்ன்ற ஒரு கண்ட்ரி 2000 வருஷத்துக்கு முன்பாக சிதறடிக்கப்பட்டு இப்ப ரீசெண்டா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 to 80 இயர்ஸ்க்கு முன்பாக உண்டாக்கப்பட்ட ஒரு சின்ன கண்ட்ரி தான் இஸ்ரேல் கண்ட்ரி. ஆனா ஒட்டுமொத்த உலகத்துக்குமே அது எப்படின்னா ஒரு பயங்கரமா ஒரு டஃப் கொடுக்கிற கண்ட்ரியா இருக்கு. அவங்கள்ட்ட இல்லாத டெக்னாலஜி இல்ல. அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் நிறைய காரியத்தை இன்னும் உருவாக்கி வச்சிருக்காங்களா, ஆனா இது இன்னும் உலகத்திற்கு மேனிஃபெஸ்ட் பண்ணலையா. அவங்களுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வருது, எங்க இருந்து இந்த துணிச்சல், எங்க இருந்து இந்த நம்பிக்கை அப்படின்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், என்னுடைய தேவன் யெகோவா தேவன், என்னுடைய தேவன் ஒட்டுமொத்த உலகத்திற்குமே உண்மையான தேவனா இருக்கிறார், என்னுடைய தேவன் எல்லாரையுமே சிருஷ்டித்த தேவனா இருக்கிறார். அப்போ நாங்கள் தான் தேவனுடைய ஜனம், நாங்கள் தான் கர்த்தருடைய ஜனம், நாங்கள் கர்த்தருடையவர்கள் அப்படின்ற ஒரு தைரியம் துணிச்சல் இருக்கிறனால்தான் அவங்களால எதையுமே செய்ய முடிகிறது. பாருங்க, அவங்கள்ட்ட இருக்கிற டெக்னாலஜிஸ் அவ்வளோ அதிகமா இருக்கு. பெரிய பெரிய மேஜர் கண்ட்ரீஸ்ல அவங்கள டிபெண்ட் பண்ணிருக்காங்க. சுத்தி இருக்கிற கண்ட்ரி சண்டை போட்டாலும் அவங்க தனியா சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்க. அவங்க கிட்ட இல்லாத ஆயுதங்களே இல்லை. டெக்னாலஜி வைஸா இருக்கட்டும், ரிச்னஸ் வைஸா இருக்கட்டும், எல்லாமே அவர்கள்கிட்ட அவ்வளோ இருக்கு. இப்ப உண்டானதுதான், அதுவும் சின்ன கண்ட்ரி. ஆனா ஒட்டுமொத்த உலகமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கண்ட்ரியும் இஸ்ரேல் கண்ட்ரி தான். கர்த்தர் அன்றைக்கு மாத்திரம் இல்ல, இன்றைக்கும் அவர்களுடைய ஜனங்களை தேவன் அப்போ எப்படி பார்த்தாரோ அதே போலதான் இப்பயும் தேவன் வைத்திருக்கிறார். தம்முடைய ஜனங்களை எப்படி அழகாய் தேவன் பார்த்துக் கொள்ள பாருங்க. அப்ப அந்த ஜனங்கள் ஒரு கண்ட்ரியா மீண்டு எழும்பி வரணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணணும், டெக்னாலஜி கிரியேட் பண்ணணும், அதற்கு எவ்வளவு ஞானம் எவ்வளவு புத்தி தேவைப்படுகிறது. சாதாரணமா அல்ல. ஒன்றுமே இல்லாம இருந்து அவர்கள் வெளியே வரல, தேவன் அவர்களை நடத்தி கொண்டு வந்தார். ஹிட்லர் டைம்ல ஏன் வந்து ஹிட்லருக்கு ஜூஷ் மேல அவ்வளோ கோவம் வந்தது, யூதர்கள் மேல அவ்வளோ கோவம் வந்தது அப்படின்னா, ஜெர்மனில யூதர்கள் பலத்திருந்தார்கள். ஜெர்மனில யூதர்களுடைய கை ஓங்கி இருந்தது. எப்படின்னா, அவர்கள் எல்லா வேலையிலயும் இருந்தார்கள், அவர்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்க, சகல வச்சிருந்தாங்க. அது மாத்திரம் இல்ல, ஜெர்மன்ஸை விட யூதர்கள் வந்து அந்த இடத்துல ரொம்ப செல்வந்தர்களா இருந்தாங்க, லைக் பேங்கர்ஸா, இவர்களுக்கு அவர்கள் கடன் கொடுக்க மாதிரி. அப்ப எல்லா இடத்துலயுமே யூதர்கள் ஓங்கி, அவர்களுடைய கை ஓங்கி இருந்தது. அப்ப எங்கே போனாலும் தம்முடைய பிள்ளைகளை தேவன் எப்பயுமே ஆசீர்வாதமா தான் வைத்திருக்கார். அவர்கள் எங்கே போனாலும் ஆசீர்வாதமா தான் இருந்திருக்கார்கள். அப்போ அது எப்படின்னா டிஃபால்ட்டா நேச்சுரலாவே அதை தேவன் அவர்களுக்குள்ளே வைத்திருந்தார். அந்த ஜனங்கள் பலுகுவார்கள், பெருகுவார்கள், அவர்களுக்கு எல்லா காரியமும் கொடுக்கப்படும். அது மாத்திரம் இல்ல, தேவனுடைய வாக்குத்தத்தம் இருந்தாலும் அந்த ஜனங்கள் அதை எப்பயுமே ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். தேவன் நம்ம கரத்துல கொடுத்தாலும், தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலும் நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணல, நீங்க அதை அக்செப்ட் பண்ணல, நீங்க அதை எடுத்து பயன்படுத்தலைன்னா உங்களால அதனுடைய பிரதிபலனை பார்க்கவே முடியாது. அப்ப தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர் சொல்கிறார், நான் ஞானத்தையும் புத்தியும் தருகிறேன்னு சொல்கிறார். அவர்களுக்கு கம்ப்ளீட் பைபிள் நம்ம போல அவர்களுக்கு ஜஸ்ட் ஷார்ட் தோரா அது மாத்திரம்தான் இருக்கும். அவங்க Like maximum at the extent Old Testament மட்டும் தான் வச்சிருப்பாங்க, வேற எதுவுமே இல்லை. அதுதான் அவங்களுடைய பைபிள். ஆனா அதுலயே தேவனை குறித்து படித்து தேவனை குறித்து தெரிந்து கொண்டு அவர்கள் அவ்வளவு ஞானமா செயல்படுகிறார்கள். அவர்கள் எல்லா யுத்தத்திலுமே ஜெயத்தை மாத்திரம் பார்ப்பாங்க, தோல்வியே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தேவன் அவர்களோடு கூட இருக்கார். அதே போலதான் நம்மையும் தேவன் பார்க்கிறார். அதே பலம், அதே ஞானம், அதே உத்வேகம், அதே காரியம் தான் தேவன் நமக்கு வைத்திருக்கார். அப்ப இந்த ஞானம் பலம் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா தேவனுடைய வார்த்தையில இருக்கு. இன்னொரு விஷயம் பாருங்களேன், நம்ம நிறைய யோசிக்கிறோம், இந்தியா வந்து ரொம்ப வருஷமா இருக்கு, இந்தியால இவ்வளோ பீப்புள் இருக்காங்க, ஏன் இந்தியா இப்படி இருக்கு? ஆனா மத்த கண்ட்ரிஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கும், அவ்வளோ காரியங்கள் இருக்கும், அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவ்வளோ நீட்டா பிளேசஸ் கிளீனா இருக்கும். லைக் அந்த டெவலப்மெண்ட்டை பார்க்கும்போதே இந்தியா வந்து ரொம்ப மோசமா லைக் பாவர்ட்டியில இருக்கிற கண்ட்ரி மாதிரி பார்க்கும்போது இருக்கும். ஆனா மத்த கண்ட்ரில பார்க்கும்போது அதோடைய லுக்கே வித்தியாசமா இருக்கும். ஏன் தெரியுமா? தேவ ஆவி, தேவனுடைய வார்த்தை எங்கே அதிகமாய் செயல்படுகிறதோ, எங்கே அதிகமாய் அசைவாடுகிறதோ அந்த இடம் எப்பயுமே like it goes towards development. அது எப்பயுமே வளர்ந்து கொண்டே இருக்கும். இப்ப மத்த கண்ட்ரிலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து தேவாலயத்தை நல்லா கவனிச்சு பாருங்களேன். மத்த கண்ட்ரிஸ், எந்த கண்ட்ரிஸா இருக்கட்டும், நல்லா டெவலப்டு கண்ட்ரிஸ், அந்த கண்ட்ரிஸோட தேவாலயத்தை போய் நல்லா கவனிச்சு பாருங்களேன். இப்போ ஜனங்கள் அதை சரியா பயன்படுத்துக்கல, இப்போ அது மோசமான கண்டிஷன்ல இருக்கு. ஆனா அவர்கள் தேவனுக்கு கொடுத்த முக்கியத்துவம் அப்படிப்பட்டது. தேவன் அதனாலதான் அநேக கண்ட்ரிஸை தேவன் அந்த டெவலப்மெண்ட்டுக்கு நோக்கி எடுத்து போயிருக்காரு. அந்த கண்ட்ரிஸ்ல இருக்கிற டெம்பிள் பாருங்களேன், பெரிய பெரிய பில்டிங்ஸா இருக்கும், பெரிய பெரிய பில்டிங்ஸ். அந்த 12 அப்போஸ்தலர்ஸோட பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு Saint Thomas Cathedral, Saint James, Saint ஜோசப்னு சொல்லிட்டு அவங்க அங்கங்க அங்கங்க தேவாலயத்தை கட்டி கட்டி தேவனை ஆராய்த்து தேவனை துதித்து கொண்டாங்க. தேவ சமூகத்திற்கு இடம் கொடுத்தாங்க. ஆவியானவர் அசைவாடி கொண்டே இருந்தார். ஆனா நம்முடைய இந்தியா அப்படி கிடையாது. இந்தியா கம்ப்ளீட்டா எப்படிப்பட்டது தெரியுமா? தடுக்கி விழுந்தா அங்கங்க விக்கிரகம் இருக்கும், தேவாலயமே இங்க எதுவுமே இருக்காது. இங்கொன்னும் அங்கொன்னும் போராடி கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு ஒவ்வொன்றாக தேவ ஆவியானவர் இப்போ காரியங்களை மாற்றி கொண்டு இருக்கார். இப்போ இனிமே அது வேக வேகமாக மாறப்போகிறது. ஆனா மத்த கண்ட்ரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க தேவனை ஆராதிக்கிறது, தேவனுடைய சமூகத்திற்கு இடம் கொடுக்கணும் அப்படி இருந்திருந்து காரியங்கள் மாற்றப்பட்டு ஆவியானவர் அசைவாடி அசைவாடி அங்கே காரியங்கள் மாற்றப்பட்டிருக்கு. அதனாலதான் நம்முடைய தேசமும் நம்முடைய ஜனங்களும் இப்படி இருக்கார்கள் இல்லையா? தேவனுக்கு அதிகமாக உலாவ இடம் கொடுப்பதில்லை. ஆனா இனி காரியங்கள் அப்படி இருக்க போறதில்ல. தேவன் எல்லாவற்றையும் அப்படியே தலைகீழாக மாற்ற போகிறார். அப்போ தேவ சமூகத்துலதான் ஞானம் இருக்கு, தேவ சமூகத்துலதான் தெளிந்த புத்தி இருக்கு, தேவ சமூகத்துல சர்வம் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பேசுவாங்க, ஜெபிச்சு உக்காந்து தேவனுடைய வார்த்தை பின்பற்றி என்ன கிடைக்க போகிறது, அதுல என்ன இருக்கிறது?
அங்கேதான் ஞானம் இருக்கிறது. இங்க தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொண்டு நம்ம வெளியே போய் வேலை செய்கிற பிள்ளைகளா இருக்கணும். தேவ சமூகம் என்பது ஞானத்தை, பலத்தை, புத்தியை, தெளிந்த அறிவை, ஸ்ட்ராட்டஜியை கற்றுக்கொள்ளுகிற இடம். வெளியே போய் நம்ம அதை உலகத்தை செயல்படுத்தணும். இது ரெண்டுமே ஹேண்ட் இன் ஹேண்டா போகணும். சோ இதைத்தான் தேவன் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். அப்ப தெளிந்த புத்தியா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், லைக் வந்து கார்பரேட் ஐடியாஸ் இருக்குது, இண்டிவிஜுவல் ஐடியாஸ்ன்னு இருக்கு. தேவன் வந்து எல்லாருக்கும் ஆலோசனை, பொதுவான பொத்தம் பொதுவான ஆலோசனை கொடுப்பார். ஒரு தனி மனிதனுக்கு தேவையான ஆலோசனையும் கொடுக்கப்படும். அப்போ நமக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் தேவ சமூகத்துல பெற்றுக்கொள்ளணும்னா அவர்கிட்ட போய் தேவன்கிட்ட ஆலோசனை கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்துல ஆலோசனை கொடுங்க, எனக்கு கற்பித்து கொடுங்க, எனக்கு சொல்லி கொடுங்க, என்னோடு பேசுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு தேவ சமூகத்துல போய் நம்ம நின்று வார்த்தைக்காக கேட்கும்போது தேவன் நம்மை பலப்படுத்துவார். தேவன் நம்மை உற்சாகத்தால் நிறைத்தருள்வார். தேவன் நமக்கு சர்வ காரியத்தை செய்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கார். நாம் என்ன செய்யணும்னா அவருக்கு இடம் கொடுக்கணும், அவருக்கு விட்டு கொடுக்கணும். அவரை உறுதியை பற்றி பிடிக்கும் பொழுது பலமான காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். நாம் குறைவற்ற பிள்ளைகள் அல்ல, நாம் குறைவற்று காணப்படக்கூடாது. நாம் பலத்தோடும் ஞானத்தோடும் உத்வேகத்தோடும் செயல்படுகிற பிள்ளைகளா இருக்கணும். அவரை உறுதியை பற்றி பிடித்து அவரை சார்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற காரியங்கள் எப்பயுமே விசேஷமா தான் இருக்கும். ஞானம், பலம், தைரியம் இதெல்லாமே தேவ சமூகத்துல இருக்கு. அதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். தேவனுடைய கரத்துல இருக்கு. அதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். ஆண்டவர்கிட்ட தான் இருக்கு. நான் என்ன செய்யணும்? தேவ சமூகத்துல இருக்கு. வார்த்தை, தேவனுடைய வார்த்தை நீங்கள் படிங்கள், அதுல தேவன் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். நிதானமா இருக்க பழகிக் கொள்ளுங்க. நம்மள உற்சாகத்தினால் தேவன் நிறைத்தருள்வார். நமக்கு ஆலோசனையும் ஞானமும் பலமும் எல்லாம் தீவிரமாய் கொடுக்கப்படும். அவரை உறுதியை பற்றி பிடிக்கும், அவரை உறுதியை சார்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது விசேஷமான காரியத்தை செய்வார். நம்முடைய ஆண்டவர் மரித்து போனவர்கள், அவர் ஜீவன் உள்ளவர். நான் ஜீவாதிபதியை சேவித்துக் கொண்டிருக்கேன், நான் ஜீவனுள்ள தேவனை சேவித்துக் கொண்டிருக்கேன். அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். அவர் எனக்காக சர்வத்தையும் செய்து கொடுப்பார். சகலவற்றையும் செய்து கொடுக்க அவர் போதுமான தேவனாக இருக்கார். ஒரு வருஷம் நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இன்றைக்கு என்ன நடத்துங்க, இன்றைக்கு என்ன பலப்படுத்துங்க, இன்றைக்கு எனக்கு சகாயம் செய்யுங்க, இன்றைக்கு எனக்கு துணை நில்லுங்க. தேவ சமூகத்தை நோக்கி நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு தேவனுடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை செய்ய போகிறார். ஆலோசனையா, ஞானமா, தெளிந்த புத்தியா, என்ன செய்யறது எது செய்யறது தெரியாம இருக்கீங்களா? இந்த ஜெபத்திலே தேவன் உங்களுக்கு அதை வெளிப்படுத்த போகிறார். அடுத்து இதை செய், இந்த நபரை போய் சந்தி, இதை பண்ணு, இப்படி ஜெபி, இந்த காரியத்தை மாற்றி, இந்த நன்மை செய், இதை சரி செய்யு. கர்த்தர் இப்போ உங்க சிந்தையில ஆலோசனை கொடுத்து கொண்டே இருக்க போகிறார். என்ன ஆலோசனை கொடுக்கிறாரோ அதை உடனே உடனே நீங்க செயல்படுத்துங்க. செயல்படுத்தும் போது அதற்கான பிரதிபலனை பெற்றுக்கொள்வீர்கள். தேவனுக்கு முதலாவது கீழ்ப்படியுங்கள், உடனே கீழ்ப்படியுங்கள். சொல்லுவாங்க, delayed obedience is a disobedience. நீங்க ஒரு விஷயத்தை டிலே பண்ணி செய்யறது வந்து அது செய்யாததற்கு சமானம்னு கர்த்தர் சொல்கிறார். சொன்ன சொன்னா தேவ சமூகத்தை நோக்குவோம். கர்த்தர் என்ன சொல்கிறார், உடனே காரியத்தை எழுந்து வேக வேகமாக செய்வோம். வாங்க ஜெபிக்கலாம்.
மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நித்தியமும் பலமும் அபிஷேகம் நிறைந்த என் ஆண்டவரே, மகிமையானவரே, உம்முடைய கரத்துல எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு நீர் காரியங்களை மாற்ற போறமைக்காக நன்றி. இன்றைக்கு நீர் அற்புதங்களை செய்ய போறமைக்காக நன்றி. இன்றைக்கு நீர் அதிசயங்களை செய்ய போறமைக்காக நன்றி. ஆலோசனை தரும் என் தேவனே உமக்கு நன்றி. பலமான காரியத்தை தருபவரே, உம்முடைய சமூகத்திலே உம்முடைய வார்த்தையிலே ஞானம் இருக்கிறது ஆண்டவரே. ஜனங்களுக்கு இப்பொழுது நீர் வழிகளை திறந்து கொடுப்பீராக. அவர்கள் ஞானமாய் செயல்பட நீர் வாசல்களை திறந்து கொடுப்பீராக. அபிஷேகம் நிறைந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆளுகை நிறைந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மானுவேலரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சர்வத்தையும் செய்து கொடுக்கும் என் தேவனே உமக்கு நன்றி அப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற, உடைய கரத்துல விட்டு கொடுக்கிற ஆண்டவரே. சகல ஞானம் உடைய கரத்துல இருக்கிறது, சர்வம் உடைய கரத்துல இருக்கிறது. அபிஷேகம் நிறைந்தவரே உமக்கு நன்றி. ஆளுகை நிறைந்த என் தேவனே உமக்கு நன்றி. சர்வத்தையும் செய்து கொடுக்கும் என் ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. இம்மானுவேலரே, சகலத்தையும் செய்து கொடுக்கும் என் தேவனே, ஆவியானவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகம் எப்பொழுதும் கூட இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை எப்பொழுதும் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. பலமான காரியத்தை கொடுங்க, பலமான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆசீர்வதிக்கும் என் தேவனே உமக்கு நன்றி. அபிஷேகம் நிறைந்த என் தேவனே உமக்கு நன்றி. ஆளுகை நிறைந்த தேவனே உமக்கு நன்றி அப்பா. இப்பொழுது உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய அபிஷேகம் இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் ஆண்டவரே. தேவாதி தேவனை நீர் செயல்படுத்த போறமைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது உம்முடைய சமூகத்துல இருக்கிறார்கள் ஆண்டவரே. தேவனை நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சிந்தையிலே அந்த யோசனை போடுவீராக, அவர்கள் சிந்தையிலே அந்த காரியத்தை கொடுப்பீராக. தேவனே அவர்கள் சிந்தையிலே கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் சிந்தையிலே என்ன காரியத்திற்காக கேட்கிறார்கள் இப்பொழுது அவர்களோடு பேசும் ஆண்டவரே. பலமான காரியத்தை நீர் கொடுக்க போறமைக்காக நன்றி. அபிஷேகம் ஆவியும் நிறைந்தவரே உமக்கு நன்றி. ஆளுகை நிறைந்த என் தேவனே உமக்கு நன்றி. அபிஷேகம் நிறைந்த என் தேவனே உமக்கு நன்றி அப்பா. அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நித்திய நித்திய பிதாவாய் இருப்பவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், விட்டு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அபிஷேகம் நிறைந்தவரே நீர் சர்வத்தையும் செய்யுங்க, சகலவற்றையும் செய்து கொடுங்க ஆண்டவரே. யாதொரு காரியத்திலும் மாற்ற போறவைக்காக நன்றி அப்பா. ஆவியானவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். அபிஷேகம் நிறைந்தவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன், விட்டு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஜெயத்தை கொடும், உத்வேகத்தை கொடும். ஜெயத்தை நீர் செய்ய கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் ஜனங்களை ஆசீர்வதிங்க, மகிமையால் நிறைத்தருளுங்க, சர்வ காரியத்தையும் கொடுங்கப்பா. விட்டு கொடுக்கிற ஆண்டவரே, நீர் ஜெபத்தை கேட்டதை நிறைவேற்ற போறமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.